இது என்னடா முருகனுக்கு வந்த சோதனை, முருகா முடிஞ்சா ஒண்ணு நீ காப்பாத்திக்கடா அப்படின்னு சொல்லி முருகனுக்கு சவால் விட்டு ஒரு மாநாட்டை மதுரையில நடத்தியிருக்காங்க. இது திமுகவுக்கு எதிரான மாநாடு இல்லை, முருகனுக்கு எதிரான மாநாடு. முருகன் இவங்க பண்ற இம்சையெல்லாம் பார்த்து விட்டு பேசாம கன்வெர்ட் ஆயிடலாமான்ற ரேஞ்சுக்கு யோசிச்சுட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். நம்ம கேட்கலாம், ஏன்டா முருகனுக்கு இல்லாத பவரா, அவர் நினைச்சா இவங்களை பேசி மனசை மாற்ற முடியாதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒருவேளை முருகனை போய் அவங்க கிட்ட பேசுறாங்கன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு முருகனை இந்து விரோதின்றுவாங்கப்பா. நிஜமா முருகனை இந்து விரோதி, இஸ்லாமிய கைகூலின்றுவாங்க. எப்பட்றா அப்படின்னு கேட்டா, முருகனுக்கு என்ன முதல் எழுத்து மூ வருதா, முஸ்லீமுக்கு என்ன முதல் எழுத்து மூ வருதா, மூவுக்கும் மூவுக்கும் கனெக்ஷன் யாரு கொடுத்தது? இது அத்தனைக்கும் காரணம் இனிமே முருகன் இந்துத்துவத்துக்கு எதிரானவன், அவனை யாரும் கும்பிடாதீங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க சார். அதுக்கு ஏகப்பட்ட வேலைகளை பார்க்கறதுக்காகத்தான் ஒரு மாநாட்டை இப்போ நடந்தது வந்து மாநாடு இல்லை, இது வந்து ஒரு வெள்ளோட்டம், அதாவது முன்னோட்டம் பாங்கல்ல. 22ஆம் தேதி நடக்கிறதுக்கு இப்போ ஒரு ரிஹர்சல். ஐயா அமித்ஷா வந்து ஆளாளுக்கு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த மாநாட்டில் ஐயா அமித்ஷா அள்ளி தெரிச்ச ஐட்டங்கள் 10 ரூபா.
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. madurai சங்கம் வளர்த்த மதுரையில சங்கிகள் மாநாடு சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். மாநாட்டை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. இப்போ மதுரையில முருக மாநாடுப்பா, அதுக்கு ஒரு ஒத்திகை தான் இப்போ நடந்தது. இந்த மதுரையில முருக மாநாடு நடத்துறது எப்படி தெரியுமா இருக்கு? கல்யாண மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு எவனோ ஒருத்தன் பத்திரிகையை கொண்டாந்து கொடுத்து கல்யாணத்துக்கு நீங்க அவசியம் வந்துடணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதைத்தான் இவங்க இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ முருக மாநாடு எங்கே நடத்தணும்? பீகாரில் நடத்தலாம், அஸ்ஸாமில் நடத்தலாம், உத்தரப்பிரதேசத்தில் நடத்தலாம், மத்திய பிரதேசத்தில் நடத்தலாம். ஏன்னா அங்கெல்லாம் நீ போனீன்னா அங்கே முருகனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டிங் அங்கே நீ பண்ணலாம். இங்கே நீ மார்க்கெட்டிங் பண்ணி திருநெல்வேலியில் போயிட்டு அல்வா எப்படி நல்லா இருக்குன்னு தெரியுமான்னு சொல்லி டெல்லியிலேருந்து ஆள் வந்து உள்ள பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இருக்குது. உண்மை அதுதான். இதையெல்லாம் பண்ணியிருந்தா கூட முருகன் ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பார். உண்மையிலே நமக்காகத்தான் இவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனால் முருகன் என்ன தெரியுமா ஃபீல் பண்ணுறாரு? எதுக்கெடுத்தாலும் என்கிட்டயே வந்துடுறாங்கடா இவங்க, என்னால் இவங்களை அடிச்சும் துரத்த முடியல, என்னாலையும் எந்திரிச்சு எங்கிட்டு ஓடவும் முடியலை. 6 வீடு மாறி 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 நானும் போய்கிட்டு இருக்கேன், விடாமல் வரட்டிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற ஒரு மூடில் தான்ப்பா அவர் இருக்காரு.
இப்போ ஐயா அமித்ஷாவை எதுக்கு உள்ள அமுச்சு வச்சிருக்காங்கன்னா, இது வரைக்கும் இங்கே அமுச்சு வச்ச அத்தனையும் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. உண்மை அதுதான். இல்லாட்டி நினச்சி பாருங்களேன், இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு அமித்ஷா இவ்வளோ நாளைக்கு வந்து உட்கார்ந்துருந்துருக்காரா? ஏன் இன்னைக்கு வந்திருக்காரு? ஒன்றும் கிடையாது. 22ஆம் தேதி ஏதாச்சும் ஒரு சம்பவம் செஞ்சே ஆகணும், அது உங்க பொறுப்பு அப்படின்றதுக்காகத்தான் ஐயா வந்து இப்போ இங்கே உட்காந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாப்புலன்னு வைங்களேன். சரி, வந்து பாசக கட்சி மாநாடு தானே அது. தமிழ்நாட்டில் நம்ம வந்து தலையெடுக்கணும் அப்படின்னு நினச்சி தாராளமாக நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கெல்லாம் வந்து யாரும் இங்கே தடை போட போகிறதே கிடையாது. ஆனால் வந்தவங்க கட்சியை பற்றி பேசலாம், எதிர்கட்சியை பற்றி பேசலாம். ஆனால் இவங்க என்ன தெரியுமா பேசுனாங்க? முருகரை கூட்டிகிட்டு வந்து திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அரசியல் லாபம் பார்க்குதுன்றாங்க. முதல்ல 1000 வருஷம் பழமையானதும் பரங்குன்றம். பரங்குன்றம்னா என்னன்னு தெரியுமா? அதை ஏன்டா எடுத்துட்டு வந்தவங்க எதையாச்சும் ஒன்று முழுசா சொல்லி கொடுத்து கூட்டி வர்றது இல்லையாடா? அவருக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, கரெக்டு. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு மாடா ஒன்றும் தெரியாது. பரங்குன்றம்னு போய் தமிழ் அடிச்சுப்பாரு. பரங்குன்றம்னாலே 3000 வருஷம், சும்மாலாம் கிடையாது. 3000 வருஷம். சமஸ்கிருதத்தை பேச சொல்லுங்களேன், அது பல லட்சம் வருஷமா இருக்கும்பாங்க. ஆனால் இங்கே பரங்குன்றத்தை பற்றி பேசுகிறப்ப 1000 வருஷமா இருக்குன்றாங்க. இப்படியே பேசுவாங்கன்னு வைங்களேன். 1000 வருஷம் பழமையானதான். சிக்கந்தர் என்னன்னு தெரியும். இப்போ ஒரு பேச்சுக்கு கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க. இது ஐயா பசும்பொன் காலத்துலேருந்தே அங்கே ரெண்டுமே இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு. ஐயா பசும்பொன்னு அந்த காலத்துல இருந்தார். அவருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் பயங்கரமான ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு. திருப்பரங்குன்றம் முருகன்னா அவருக்கு அவ்வளவு இஷ்டம், அவ்வளவு இஷ்டம். அவருக்கு தப்பா தெரிஞ்சிருந்தா அவரு அதை விட்டுருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவரு தப்பா, அவரை விட பெரிய பக்திமான நீங்கெல்லாம், அவரை விட பெரிய முருக பக்தரை நீங்கெல்லாம் கேட்க தோணுமா? வந்துட்டாங்க சார் கிளப்பிக்கிட்டு. இதை மதுரையில் இருக்கிறவங்களே கேட்கணும், அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க. ஆனால் அதை அவங்க காதுல வாங்கிக்க மாட்டேன்றாங்க, அவ்வளவுதான். சிக்கந்தர் மலையை வச்சு எப்படியாச்சும் ஒரு சிக்கல் அவங்க, ஏன்னா அவங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் ராமரை கொண்டாந்து வச்சு அவங்க நினைச்சது நடத்த முடியாது. இதுக்கு ஒரு ஃபேஸ் வேணும். அது இந்த தமிழ்நாட்டில் இதுக்குன்னு என்னத்தை தேடலாம் அப்படின்றப்ப தான் முருகன் சிக்கிட்டாப்புல. ஆக்சுவலி முருகன் கிட்ட அவங்க சிக்கல, அவங்க கிட்ட தான் முருகன் சிக்கி இருக்காரு. முழிக்கிறாரு முருகன். நான் என்னடா, நான் மாட்டுக்கு செவனேன்னு தாடா உட்காந்துருந்தேன். வர்றவங்க பஞ்சாயத்தை கேட்டுக்கிட்டு நான் மாட்டுக்கு என் கணக்கு வழக்க பார்த்துக்கிட்டு இருந்தா இவங்க ஒட்டு மொத்தமாக வந்து காரியத்தை முடிக்க பார்க்குறாங்கய்யா. அதான் முருகன்னால நம்ம வந்து அன்பு, பாசம், பக்தி எல்லாம் வச்சுருப்போம். ஆனால் முருகன்னா ஒரு வெறி அப்படின்றத இவங்க மூலியமாக தான் நீங்கள் கற்றுக்கலாம். முருக வெறி, அதை வச்சுதான் முருகனை நம்ம ஹீரோவா பார்க்குறோம். அவங்க முருகனை நமக்கு வில்லனாக பார்க்குறாங்க.
நிஜமா சார். இதுல வேற தமிழ் தமிழ் தமிழ். என்னால் வந்து தமிழை வந்து பேச முடியலையே. ஏன் முடியலை? 6 மாதத்துக்கு முன்னாடி எக்மோரில் வந்து இறங்குனவன் இன்னைக்கு அழகா தமிழ் பேசுகிறான். ஒரு நாளைக்கு 1000 பேர் வந்து இறங்குறாங்க சார். 6 மாசத்துல தமிழ். சில பேர் தமிழ்ல நமக்கு திருத்தம் சொல்றான், நமக்கு சொல்றான், அண்ணே இது தப்புன்றான். சின்னலா வருமா பெரியலா வருமா அப்படின்றதெல்லாம் இனிமேல் அவன்கிட்ட தான் கேட்கணும். குண்டுலா போடுறா கூமுட்டம்பா. அந்த அளவுக்கு அவன் தமிழை நல்லா கற்றுக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் தமிழனாவே மாறிட்டான்னு வச்சுங்களேன். இப்போ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆளை பார்க்கறதுக்கு வந்து நார்த் இந்தியன் மாதிரி இருந்தால் அவன் ஓரளவுக்கு அடையாளம் பண்ணிக்கலாம். நம்மளை மாதிரி அமைப்பில் இருந்துட்டானா அவனெல்லாம் நீ வெளியிலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லவே முடியாது. அவனால் பேச முடியுது, ஏன் உங்களால்? ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க சார். இங்கே தமிழ்நாட்டுக்கு அவங்க வர்றப்போ ஒவ்வொரு டைமும் சொல்கிறாங்க. நம்ம என்னைக்காச்சும் கேட்டிருக்கோமா, ஏன் இத்தனை நாளாக என்னத்தை பண்ண, பேச முடியலன்னா அப்புறம் எதுக்கு இங்கே வார கேட்போம்ல. கற்றுக்க, தமிழை கற்றுக்க, யார் வேணாம், இங்கே வந்து ஓட்டு மட்டும் வேணும். ஆனால் வேற எதையும் நீ இங்கேருந்து வந்து கற்றுக்க, எங்களுக்கு வர்றதெல்லாம் அடித்து பிடுங்கிக்கிடுவ, தரமாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன். சவால் விட்டுருக்காங்க சார். ஆர் ஆசையை விட்டுருக்காப்புல. நான் அமித்ஷா கூட நேரடியாக விவாதத்தில் உட்கார்றேன். ஊழலாட்சி ஊழலாட்சின்றாங்கல்ல, என்னதான் பண்றது, வாங்க நேருக்கு நேரம் உட்காந்து பேசிக்குவோம். இல்லை அது அந்த சவால் நீங்கள் அப்புறமா பார்த்துங்க. ஊழலாட்சின்னு சொல்றீங்கள, டிஸ்மிஸ் பண்ணுங்க, பண்ணுங்க சார். யார் வேண்டான்னா கேஸை போடுங்க, கோர்ட்டுக்கு போங்க, குற்றத்தை ப்ரூவ் பண்ண. உங்க கையில இல்லாத துறையா என்ன? எப்போ பார்த்தாலும் இதே பேச்சு ஏமாத்திக்கிட்டே தெரிய வேண்டியது. எப்பயும் இதே பேச்சு சார். ஓரளவுக்கு தான் ப்ரோ பொறுமையெல்லாம். நீங்க என்ன பண்ண, எங்களுக்கு ஆசையா இருக்கு உண்மையில இவங்க எவ்வளவுதான் கொள்ளை அடிச்சாங்க, உங்களுக்கு கணக்கு தெரியும்ல, உங்களுக்கு தெரியும்ல. அந்த கணக்கை எடுத்து போட்டு சார் இவ்வளவு அநியாயம் நடக்குது, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுங்க, பண்ணுங்க. அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து யாராச்சும் ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? வாயால மட்டும் சும்மா சொல்லிக்கிட்டு பேசாம வருஷம் பூரா உருட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது. எங்கே போனாலும் தமிழ்நாடு நினப்பாவே இருக்கு. ஏன் இருக்காது? 14ல வந்தாங்க, 19ல வந்தாங்க, 21ல வந்தாங்க, 24ல வந்தாங்க, இப்போ 26க்கும் வர்றாங்க. ஆனா எவ்வளவுதான் வந்தாலும் ஐயா மோடி 5-6 முறை வந்துட்டு போயிட்டாரு 24 தேர்தலுக்கு. 5 தொகுதியை விடுங்க, ஒரு தொகுதி ஜெயிக்க முடிஞ்சா? ஒரு தொகுதி. இப்போ இவங்க கலவரத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க சார், வேற எதுவும் கிடையாது. மதுரையில் இருக்கிறவங்க எல்லாம் உஷாரா இருந்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, மதுரை நல்லிணக்கத்துக்கு அங்கே இருக்கிற இருக்கிறதுல மதுரை தான் உண்மையில ரொம்ப ஃபேமஸ். கள்ளழகர் ஆற்றுல இறங்கியிருக்காரு. இது வரைக்கும் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் எவ்வளோ முஸ்லீம்கள் இருக்காங்க நல்லா பார்த்துங்க. நல்லா எவ்வளோ முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறாங்கன்றதை பார்த்துங்க. மதுரையில் அவ்வளோ பேர் கள்ளழகருக்காக வேலை பார்ப்பாங்க. அழகர் ஆற்றுல இறங்குறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம்.
தெரு முழுவதும் ஊர் முழுவதும் என்ன ஏது அவன் அவன் தண்ணீர் பந்தலும்பேன், அன்னதானம்பேன், அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவையும் செஞ்சு வச்சிருக்காங்க சார். இவங்க ஆட்சிக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இவங்க ஆட்சிக்கு வந்தா அழகர் ஒரு தடவை நிம்மதி ஆற்றுல இறங்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்துங்க. யோசிங்க சார். கும்பமேளாவுக்கு அவ்வளவு கூவி கூவி கொடுக்குறாங்கல்ல, நம்ம தமிழ் பாரம்பரியம் தூக்கி தூக்கி பேசுறாங்கல்ல, தமிழ்நாடு இது வரைக்கும் இவங்க செஞ்சது என்ன என்னன்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிக்கங்க. மேடையை போட்டு அவங்க மாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிடுவாங்க. இல்லை, அதுதான் நடக்கும், அது உண்மை. ஆனா அதிகாரத்தில் இருக்கிறவங்களே இப்படி அப்பட்டமா போயிடுச்சுன்னா அப்புறம் யார்கிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண? வதந்தி, முழுக்க முழுக்க வதந்தி. திமுகவை என்னால தோக்கடிக்க முடியாதுன்னு அமித்ஷா ஒத்துக்கிட்டார் அந்த மேடை. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிவாங்க. டெல்லியில அமைஞ்ச மாதிரியே மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமையும் இருக்காரு. டெல்லியில உங்களுக்கு கட்சி மட்டும்தான் பிரச்சனை, எதிர்கட்சி மட்டும்தான் பிரச்சனை. இங்க உங்களுக்கு ஸ்டேட்டே பிரச்சனையாச்சு. உங்க ஆளுநரை உங்களால காப்பாற்ற முடியல, நீங்க எல்லாம் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியல அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய சார். ஆனா மதுரையில இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கங்க. நிறைய என்ன வேணாலும் பிளான் நடக்கலாம், எப்பேற்பட்ட வதந்தியை வேணாலும் கிளப்பலாம். இவங்க பல நாடகத்தை போடுறதுக்கு தயாரா இருப்பாங்க. இதைத்தான் சேகர் பாபு அன்னைக்கே சொன்னாரு, இவங்க நடத்துறது முருக மாநாடுல சங்கி மாநாடு, சாவடிக்கிறதுக்கு, அதாவது நல்லா இருக்கிற ஊரை நாசமாகிறதுக்கு இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்ட்டாரு. ஆனா என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனா என்ன பிளான் போட்டாலும் அதுல ஐயா அமித்ஷாவுக்கும் ஒரு பங்கு உண்டு. உண்டு சார், இல்லைன்றீங்களா? அவரோட அனுமதி இல்லாமல் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. பக்கா ப்ளூ பிரிண்ட்டையும் அமுச்சுட்டு தான் இவங்க பிளானையே எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு வைங்கள. பார்ப்போம். எங்களை துண்டாடி பார்க்குறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் தமிழ்நாட்டினா எனக்கு உசுறு நீங்கள் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாப்புல, போன வருஷம் ஒடிசா தேர்தலில் தமிழ்நாட்டுக்காரங்களாம் திருடங்க, திருடிட்டு போயிட்டாங்க சொன்னீங்களா இல்லையா? அதே வாய் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரங்கன்னா உத்தமைங்க, அறிவாளிகள், அதே வாய். என்னென்ன உருட்டு. பரவாயில்ல, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். மதுரைக்காரங்க ஏமாறுறாங்களா இல்லை மதுரைக்காரங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.